என்னோட வீடியோ பார்க்குற எனது அன்பு உறவுகள் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். தங்க, நான் என்ன சொல்லேன்னா, எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுக்க முடியாதனால உங்களுக்கு நன்றி வந்து வெறும் வாயால் தான் சொல்லிட்டு இருந்தேன். என்னால் ரெண்டு கையை எடுத்து உங்களுக்கு கும்பிட்டு உங்களுக்கு வணக்கம் சொல்ல முடியல. அதனால கோயிச்சுக்காங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் 400 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உறவுகள் எத்தனை பேர் இருந்தாலும் உறவுகளை நம்பி நான் அந்த வீடியோவுக்கு வரவே கிடையாது. உங்களை நம்பி தான் வந்தேன். எங்களையும் மதித்து இந்த ஏழையும் மதித்து ஒரு 400 சப்ஸ்கிரைபர் ஒரு மாதத்தில் வந்திருக்கேன்னா எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள்கிட்ட குடு குடு குடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும்.
வந்து உங்கள்கிட்ட இன்னைக்கு என்னோட விஷயத்த ஒன்று உங்கள்கிட்ட சொல்ல நினச்சிட்டு இருக்கிறோம். மனிதரை நம்பாதீங்க, என்றைக்கும் கடவுளை நம்புங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. உடன் இருப்பவருக்கு ஓடமாக இரு, உதறி போனவருக்கு பாடமாக இரு. என் கூட எந்த உறவும் வந்து எனக்கு வந்து உடன் இருக்கலைங்க. நான் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம், கவலை, அவமானம், அசிங்கம் எல்லாமே பட்டுட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் லவ் மேரேஜ் நான் பண்ணிக்கிட்ட ஒரே ஒரு காரணத்தினால நான் வெளியாட்கள்லேருந்து நான் வந்து அசிங்கப்படலைங்க. எல்லாம் என்னோட கணவர் சேர்ந்த உறவுல நான் பட்டா. எனக்கு சொந்த வீடு கூட இல்லைங்க. எல்லாரும் கொடையை வெளியில பிடிச்சிருப்பீங்க. நான் வீட்டுக்குள்ளேயே என் ரெண்டு குழந்தைங்களை கடத்தி வீட்டுக்குள்ளேயே கொடையை பரட்டி இப்படி இப்படி பிடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. எந்த உறவும் எனக்கு கை கொடுக்கல. எல்லா உறவும் பணம் காசு இல்லாதனால எங்களை தூக்கி போட்டுடுச்சு. அந்த அம்மாவை நம்பி நான் வந்தேன். வாரிக்கிட்டு வரும் வெள்ளிக்கிழமை இருக்க இடம் தெரியாத இந்த ஓம் சக்தி அம்மாவும் அந்த அங்காள அம்மாவும் என் மனசில் வச்சுட்டு வந்தேன். இருக்க இடம் தெரியல, எனக்கு எந்த இடம் தெரியலன்னு. அவங்க தான் இன்ன வரைக்கும் எங்களை கடைசி வரைக்கும் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. கண்டிப்பாக நாங்கள் சொந்த வீட்டில் கூட இல்லை, எனக்கு சொந்த வீடு இல்லை, மனசு நிம்மதி. இன்றைக்கி நான் சொந்த வீடு கட்டல. இன்றைக்கி அம்மா இடத்த இன்றைக்கி சின்னதாக ஒரு கோயில் அமைச்சு அந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக எல்லாருக்கிட்டையும் நன்கொடை மாதிரி கொஞ்சம் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் அந்த கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எனக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. நான் கோயில் எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி கோயில் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதுலேருந்து நான் டெய்லியும் கோயிலுக்கு போனால் வீடியோ எடுத்து காட்டுறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை அந்த அம்மாவுக்கு செய்ய முடியும். ஓம் சக்தி அம்மாவை எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்னா அம்மா இடத்துக்கு நிறைய எல்லா பெண்களும் நம்ம போகிறோம். இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னா நான் அம்மாவை நம்பி தாங்க நான் வாழுறேன். உண்மையிலே அம்மா தாங்க எங்களுக்கு எல்லாமே. நான் இன்னும் சொந்த வீடு கட்டலைங்க. இன்னைக்கு அம்மா இடம் இன்னைக்கு அந்த கோயில் கட்டுது. நான் சொந்த வீடு கட்டுற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க. மனுஷால நம்பாதீங்க, கடவுளை நம்புங்க. இது வரைக்கும் நாங்கள் கடவுளை தாங்க நம்பி வாடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.